நீங்கள் வந்து இன்றைய சமுதாயத்துக்கு, இப்போ வளரும் இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க? இப்போ வந்து ரொம்ப பாப்புலர் மீடியம்னு எடுத்துட்டா சினிமா, நடிகர்கள் நடிகைகள் அவ என்ன சொன்னாலும் எல்லாரும் ஆடுறா. அதே மாதிரி சின்ன திரை, அதில் வந்து லவ் பண்ணணும், அதுக்காக கொலை பண்ணணும், அதுதான் போதிக்கிறா முக்கால்வாசி. அது இந்த இளம இளைஞர் சமுதாயம் பார்த்துட்டு இருக்கா.
அப்படி காட்டுறாங்களா?
நீங்கள் பார்க்கல, பட் மெஜாரிட்டி எங்கேயாவது ஒரு நல்ல சினிமா மொழி மாதிரி ஏதோ நல்ல சினிமா வருது, அது நூற்றில் ஒன்றா வருது.
இல்லை, அப்படி காட்டிருக்காங்களா? ம் ம்
பட் நம்ம இன்றைய சமுதாயத்துக்கு வந்து we should love and get married and do anything for that. எந்த அளவுக்கு கல்யாணம் நடக்கிறதோ அந்த அளவுக்கு காதல் கல்யாணம் நடக்கும், அந்த அளவுக்கு divorce அரேஞ்சும் சரியது. ஸோ இது எதனால்? இது கலிகாலம் அதனாலயா? இன்றைய வளரும் சமுதாயத்துக்கு உங்களோட அறிவுரை என்ன?
எதுனாலன்றது அவ்வளோ சுலபமாக முடிவெடுக்க முடியாது. பல விதமான தன்மை இருக்குது. முதல்ல என்னன்னா, கல்யாணம் எப்படி இருந்தாலும் அதில் இருப்பாங்க பெண்கள். இப்போ ஒத்து வரலன்னா வெளியே வர்றாங்க. என்னத்துக்குன்னா பொருளாதார சுதந்திரம் இருக்குது. சமூகத்தில் அந்த அளவுக்கு முதல்ல இருக்கிற மாதிரி வெளியே வந்தால் குத்த மாட்டாங்க. ஒரு சுதந்திரம் இருக்கிறதுனால வர்றாங்க. ஆனால் அதே சரியா குடும்பத்தில் ஒடிச்சு போடலாமா? கட்டாயமாக சரியில்லை அது. என்னத்துக்குன்னா நாம் இப்போது கொஞ்சம் வளர்ந்துட்டோம், என்னென்னமோ நமக்கு ஐடியா வரலாம். நாம் ரெண்டு வயசு குழந்தையா இருக்கிறப்போ குடும்பத்தை அந்த கட்டுப்பாடு நமக்கு ரொம்ப தேவையாக இருந்தது இல்லையா? அப்போ ரொம்ப தேவையாக இருந்தது. இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டோம், நமக்கு எது எதோ ஐடியா வருது. இப்போ இது எப்படி என்ன, நாம் பிறந்த நாள்லேருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் குடும்பம் ரொம்ப முக்கியம். பதினெட்டுலேருந்து நாற்பது வரைக்கும் குடும்பமே தேவையில்லைன்னு நினச்சிக்குவாங்க. என்னத்துக்குன்னா அப்படி ஓடுது அவர் ரத்தத்தில். இப்போ அந்த ஹார்மோன் அப்படி ஓடுது, குடும்பமே தேவையில்லை, எப்படியோ இருக்கலாம்னு நினச்சிக்குவாங்க. நாற்பது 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 நாற்பத்தஞ்சு ஆயிடுச்சுன்னா திருப்பி குடும்பத்துக்கு தேவை வருது. அப்படின்னா தேவை இருக்குது. நடுவில் மட்டும்தான் கொஞ்சம் அப்படி ஆடுது. அந்த டைமில் கொஞ்சம் அப்படி கண்ட்ரோல் பண்ணால் சரியாக இருக்கும்.
சரியா போயிடும்.
அந்த டைமில் சரியான ஒரு டைரக்ஷனு, சரியான ஒரு சூழ்நிலை இருக்கணும். இப்போ இது லவ் marriage னால ட டைவர்ஸ் பண்ணிக்கிறாங்கன்னு இல்லை. நாம் நம்ம வாழ்க்கையில் நாம் எது செய்யலாம் நிர்ணயிக்கிறோமோ அதை நாம் ஒரு தடவையில் நூறு தடவை யோசித்து செய்யலாம். ஆனால் ஒரு தடவை நிர்ணயிச்சப்போ அது கூட அது கூட முழு ஈடுபாடாக நாம் ஈடுபடுற ஒரு உறுதி நாம் எடுத்துக்கலன்னா, ஈடுபாடு இல்லாத வாழ்க்கை எங்கே போனாலும் எது நமக்கு சரியாக தோணாது. நாம் எது கூட நம்ம ஈடுபாடாக இருக்கிறோமோ அது நமக்கு அழகாக தான் இருக்கும். எது கூட நம்ம ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறோமோ அது நமக்கு அசிங்கமாக தான் இருக்கும். அது எவ்வளோ நல்லது இருந்தாலும் சரி, நமக்கு ஈடுபாடு இல்லைன்னா அது நமக்கு என்னன்னு தோண தெரியாது. அது இதனால இளைஞர் முக்கியமாக அவர் வாழ்க்கையில் முக்கியமான படி ஒன்று எடுக்கிறப்போ ஒரு தடவை இல்லைன்னா நூறு தடவை யோசிச்சுக்கிட்டோம். ஆனால் ஒரு தடவை ஒரு படி எடுத்தாங்கன்னா அது கூட முழு ஈடுபாடாக உறுதியாக அது கூட இருக்கிற மாதிரி ஒரு மனநிலை கொண்டு வந்தாங்கன்னா அவர் வாழ்க்கையும் நல்லா நடக்கும், சமூகமும் நல்லா நடக்கும், தேசமும் நல்லா நடக்கும், உலகமும் நல்லா இருக்கும். இப்போ மூணு மூணு நாளுக்கு மனம் மாற்றிக்கிற மாதிரி நாம் சூழ்நிலை நம்ம மனத்துக்குள்ளே கொண்டு வந்தால் இது அவருக்கும் சுகம் வராது, சமூகத்து அடிப்படையும் உடஞ்சு போகும். இதனால பல பாதிப்பு தான் வரும். யாருக்கும் சந்தோஷம் கிடையாது, யாருக்கும் சுகம் கிடையாது.
குழந்தை பிறந்தா அவளுக்கு செக்யூரிட்டியும் கிடையாது, அவளும் they are tone ரெண்டு பக்கமும்.